எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சிவராத்திரிக்கு நீங்கள் இந்த 4 பொருள், அபிஷேகத்துக்கு 2 பொருளும் அர்ச்சனைக்கு 2 பொருளையும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் தலையெழுத்தையே மாற்றி விடுவார் சிவன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சிவராத்திரிக்கு நீங்கள் வந்து இந்த 4 பொருளை மட்டும் சிவனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அபிஷேகத்துக்கு வந்து தேன் வாங்கி கொடுங்க. தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்க பணப்பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் தேன் போல் இனிக்கும். தேனை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கரும்பு சாறு, இந்த ஜூஸ் போடுவாங்கள்ல கரும்பு சாறு, அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும் சிவன் அபிஷேகத்துக்கு. இதை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் பாருங்கள், உங்கள் தலையெழுத்தையே சிவன் மாற்றிடுவார். உங்களுக்கு எல்லா விதமும் மாறிடும், உங்கள் கஷ்டங்கள்லாம் போயிடும். அடுத்து என்னென்னா, அபிஷேகத்துக்கு நம்ம 2 பொருள் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அர்ச்சனைக்கு 2 பொருள் வாங்கி கொடுக்கணும். இந்த வாட்டி சிவராத்திரி வந்து வெள்ளிக்கிழமை வர்றதுனால வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்குரிய வாரம், மகாலட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுது. ஏற்கனவே வில்வம் வந்து மகாலட்சுமிக்கு உரியது தான். இருந்தாலும் இந்த சுக்கிரவாரத்தில் வர்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் மறக்காமல் வாங்கி கொடுங்க வில்வத்தை. அடுத்து வந்து நீங்கள் வாங்கி கொடுக்க போகக்கூடிய பொருள் வந்து தாமரைப்பூ. தாமரைப்பூவை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாக வரும். நீங்கள் இந்த வில்வத்தையும் தாமரைப்பூவையும் அர்ச்சனைக்கு அலங்காரத்துக்காக நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. அபிஷேகத்துக்கு கரும்புச்சாறும் தேனையும் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையை இந்த ஒரு வருஷத்தில் நல்ல மாற்றத்தை தந்துடுவார் சிவன். உங்களுக்கு இந்த சிவராத்திரிக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இதை மறக்காமல் செஞ்சுருங்க. இந்த வீடியோ இந்த சிவராத்திரி முடிஞ்சிட்டாலும் நீங்கள் பிரதோஷ காலத்துக்கு பூஜைக்கும் மாத சிவராத்திரிக்கும் நீங்கள் வந்து இந்த தாமரைப்பூ, வில்வம், தேன், இந்த கரும்புச்சாறு நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே வரலாம். பிரதோஷத்துக்கு மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டே வாங்க. இந்த 4 பொருளையும் கொடுத்துக்கிட்டே வர வர உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். சிவராத்திரின்னு இல்லை, சிவராத்திரிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை விட இந்த பிரதோஷ காலத்துக்கு சிவனுக்கு லிங்கத்துக்கு இந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொண்டு வருவார் சிவன். இந்த சிவராத்திரியை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு கண் விழித்து பார்க்க முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த டைமில் மட்டும் நீங்கள் முழிச்சு இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு முழு பலனையும் தரும். அது எப்படின்னா, இந்த வரக்கூடிய சிவராத்திரி அன்று அன்னைக்கு 11:36 டு 12:44 வரைக்கும் இந்த டயத்துக்குள்ளே வரைக்கும் நீங்கள் முழிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 4 கால பூஜையிலே முழிச்சிருந்த பலன் கிடைக்கும். இதையும் நீங்கள் பின்பற்றி நீங்கள் சிவராத்திரியை கொண்டாடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.